Hi friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் வந்து சூப்பராக வந்து ஒரு சமையல் வந்து பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த சமையலில் வந்து நான் வந்து ஒரு தப்பு பண்ணேன். நான் வந்து ரசகதலில் வாழையிலோட கூம்பு எடுத்துகிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். கூம்பு எடுத்துகிட்டு வந்து இந்த கூம்பு வந்து கூட்டு வைக்கலான்னு, வாழை கூம்பு வந்து கூட்டு வைக்கலான்னு சொல்லிச்சு. அதெல்லாம் அரிஞ்சு நான் வந்து எல்லாமே மசாலாலாம் ரெடி பண்ணிவிட்டு கிண்டிகிட்டே இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இருந்துச்சு. அப்போ சும்மா உப்பு இருக்கான்னு சாப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப கயப்பாக இருந்தது. என்ன தப்பு பண்ணேன்னு தெரியல. அரிஞ்சு தண்ணியில் போட்டிருந்தேன். என்ன அது வந்து அந்த ரிசகதலி வாழை தண்டுனாலேயும் அந்த வாழை கூம்புனாலேயும் ஏன்னு தெரியல, அது கயப்பாக இருந்தேன். நார்மலாக எங்கள் அம்மா எல்லாம் கூம்பு வச்சு கிண்டும் போது வந்து அந்த வாழை கூம்பு வச்சு வர ஒரு கூட்டு இல்லாமல் நான் சோறு சாப்பிடு. இது ஏன் வரையலன்னு தெரியாது. நான் நார்மலாக எங்கள் வீட்டில் இப்படி தான் பண்ணும், அதே போல் தான் பண்ணேன். ஏன்னு தெரியாது, இது நல்லா கசத்துட்டு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். என்ன மிஸ்டேக் பண்ணேன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அடுத்தது வாழைப்பூவை வந்து பொடி பொடியாக நறுக்குனதை வந்து நான் வந்து வதக்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால ஒரு வேளை கசத்தா என்னன்னு எனக்கு தெரியலை. யாருக்கு அது வந்து அந்த வாழைப்பூ இப்படி வந்து ஏன் வந்து கசத்துன்னு சொல்லி தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து வாழைப்பூவை அரிஞ்சு கொஞ்ச நேரம் தண்ணியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டேன். அதில் உள்ள அந்த இது நம்ம எடுக்க வேண்டிய அந்த ஒரு வாழைப்பூவில் ஒரு இது தண்டு போல் இருக்குது, அது அந்த எல்லாமே எடுத்து எடுத்துட்டு தான் தண்ணியில் அரிஞ்சு போட்டு ஏன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். தெரிஞ்சால் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது அதை வந்து கசத்துன்னு சொல்லிட்டு அதை வந்து நான் தூர போட்டுச்சு. இப்போ வந்து நான் வந்து அடுத்தது வந்து இப்போ வந்து மீல் மேக்கர் வந்து நான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். முட்டையும் மீல் மேக்கரும் வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். இப்போ வந்து மீல் மேக்கரை வந்து நான் வந்து ஃப்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு மீல் மேக்கரை வந்து எண்ணெயில் போட்டு வதக்கி இப்போ வந்து அதுக்கு தேவையான மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், அப்புறம் வந்து சிக்கன் மசாலா ஆட் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து இன்னும் வந்து மீல் மேக்கர் வந்து ஃப்ரை வந்து பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து சூ சூப்பராக தக்காளி குழம்பு பண்ணலான்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் தக்காளி குழம்பு வந்து தக்காளி வெங்காயம் இந்த வெங்காயத்தை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுட்டு அதை ஃபஸ்ட்டு போட்டு கிண்டிச்சு. அடுத்தது வந்து கொஞ்சம் வந்து வத்தல், அப்புறம் வந்து தேங்காய் துருவல், கொஞ்சம் ஜீரகம் போட்டு ஃபைன் பேஸ்ட் அரைச்சிருந்தேன். அதையும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி லைட்டாக கொதிச்சது இறக்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் வந்து நான் வந்து இன்னும் வந்து தக்காளி குழம்பு வந்து வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து நம்ம வந்து முட்டை ரோஸ்ட்டு வந்து வேக வச்ச முட்டையை வந்து நான் வந்து உடச்சி ரெண்டாக வந்து நீள வாக்கில் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு ஃபேனில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடி அதில் நறுக்கி வதக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கி வெங்காயம் வந்து வதங்கினதை வந்து நான் வந்து தக்காளியை வந்து அதில் போட்டு வதக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து வெங்காயம் தக்காளியும் வந்து நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அது வதங்கியது வரை வந்து நம்ம வந்து அதை வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம். நம்ம வந்து தக்காளி வதங்கினா தான் வந்து அதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். அதனால் வந்து தக்காளி வதங்கியது வரை நம்ம வெயிட் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு மசாலா, என்ன மசாலான்னு வந்து கொஞ்சம் மஞ்சள்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அப்புறம் வந்து சிக்கன் மசாலா தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு என்ன பண்ணேன்னா வந்து அது வந்து பச்சை வாசனை போகிறது தக்கன வதக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இங்கே வந்து சாதம் வந்து ஒரு வழியாக வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. நம்ம வந்து இப்போ வந்து சாதத்தை வந்து என்ன பண்ணேன்னா வந்து வெந்திருக்கான்னு பார்த்துட்டு சாதம் வந்து ஓரளவு வே வேவுக்கு ரெடியாக வச்சு அதை வந்து இப்போ ஆஃப் ஆக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப் ஆக்கிட்டு இப்போ வந்து இதுக்கு வந்து இந்த மசாலாவை போட்டு நான் வந்து நல்லா வதக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பச்சை வாசனை போகிறது வரை வதக்கிட்டு வந்து நம்ம வந்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்ச முட்டையை போட்டு அதில் வதக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு கையில் வந்து செல்லை பிடிச்சிட்டு அப்படி வந்து வீடு அது வந்து ஒழுங்காக வரையில அது வரை வந்து நான் செல்லை வச்சுட்டு ஒழுங்காக வந்து அந்த பேஸ்ட் வந்து எல்லாமே முட்டையெல்லாம் பரவியதற்குன வந்து நான் வந்து மிக்ஸ் ஆகியதோட வந்து அதை வந்து நல்லா வந்து கிண்டியேன் ஃப்ரெண்ட்ஸ். கிண்டி முடிச்சுட்டு இப்போ வந்து எல்லா ஒர்க்கும் வீடெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சனெல்லாம் ஒதுக்கிட்டு இப்போ ஆஃப்டர்நூன்லாம் ஒர்க் ஒர்க்கெல்லாம் முடி முடிச்சாச்சு. இப்போ ஆஃப்டர்நூன் என்னெல்லாம் சமைக்கிறாங்கன்னா சூப்பராக வந்து ஒரு மீல் மேக்கர் ஃப்ரை, சூப்பராக முட்டை ரோஸ்ட்டு, அப்புறம் வந்து தக்காளி குழம்பு, அப்புறம் வந்து சாதம் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு. Thanks for வாட்சிங்.